ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Kathirabarna YouTube சேனல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். ஒரு நாள் கூட நம்ம வீடியோ கொடுக்காம இல்லை, எல்லாமே உங்கள் நல்லதுக்காக தான் கொடுக்குறோம். உங்களுக்கு நீங்கள் வேலை தேடிட்டு இருக்க உங்களுக்காக தான் நம்ம உங்கள் நன்மைக்காக தான் நம்ம வந்து வீடியோ கொடுத்துட்ருக்கோம். நம்ம வீடியோவை நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். டெய்லி ஃபோன் கால்ஸ் நூறு பேருக்கு இரநூறு பேருக்கு மேலே வந்துகிட்டு இருக்கு. அத்தனை பேருக்குமே நான் வந்து நம்ம வந்து வேலை வாங்கி கொடுத்துட்ருக்கோம். படித்தவங்க படிக்காதவங்க அனைவருக்குமே வந்து நம்ம வந்து வேலை வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி லாஸ்ட்டு ரெண்டு வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம், நாற்பது வயசுக்கு மேலே தயவுசெய்து கால் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நாற்பது வயசுக்கு மேலே யாருமே ஃபோன் பண்ணலை, எல்லாமே முப்பத்தஞ்சு வயசு கீழே தான் ஃபோன் பண்ணுறீங்க. அதுக்கும் ரொம்ப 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 thanks. Next இப்போ இன்றைக்கி என்ன மாதிரி வேலை வாய்ப்பு பார்க்க போகிறோன்னா, நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தில் இயங்கி வரும் நம்ம மிகப்பெரிய பனியன் நிறுவனத்திற்கு பார்த்தீங்கன்னா செக்கிங் பணியாளர்கள் அண்டு டைலர் பணியாளர்கள் அதிகமாக கேட்டிருக்காங்க. அதுவும் பெண் பணியாளர்கள் ஆண் பணியாளர்கள் ரெண்டு பேருமே கேட்டிருக்காங்க. பெண் பணியாளருக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த ரெண்டு வேலைக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெஷராக வர்றவங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து பன்னெண்டாயிரம் ரூபா. உணவு தங்கும் இடம் ரெண்டுமே இலவசம். இது ஆரம் ஆரம்பத்துலேருந்தே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போவும் அதே தான். உணவு வந்து நல்ல தரமான முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உணவு மூன்று வேளையும் உணவு ஃப்ரீ. அண்டு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு மட்டும் அவங்களுக்கு வந்து உணவு கிடையாது கம்பெனிலேருந்து. அவங்க அன்னைக்கு இரவு மட்டும் நீங்கள் வந்து மாதத்தில் நாலு நாள் நைட்டு உணவு மட்டும் நீங்கள் வந்து வெளியில் சாப்பிட்டுக்கிற மாதிரி இருக்கும் பே பண்ணிவிட்டு. மற்ற எல்லா நேரமுமே வந்து கம்பெனியில் உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டைலர் கற்றுக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு சேம் அதே கேட்டகிரி தான். பன்னெண்டாயிரரூவா சம்பளம், சாப்பாடு, ரூம் ஃப்ரீ. அவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா கரெக்டாக ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துலேயே டைலர் வேலை கற்றுக்கிட்டாங்கன்னா நெக்ஸ்ட்டு பதினஞ்சாயிரங்க. இது எங்கேயுமே பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். வேலை சொல்லி கொடுக்குறதுக்கே உங்களுக்கு சாப்பாடு ரூம் எல்லாமே கொடுத்து சம்பளத்தோடு கூடிய உங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுதுன்னா அது வந்து நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் பனியன் கம்பெனியில் மட்டும்தான் பண்ணுறாங்க, வேறு எங்கேயும் பண்ணலை. மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுக்குறாங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க அவங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா சார்ஜும் பண்ணிக்கிறாங்க. ஒன்றே கால் ஷிஃப்ட்டுன்னு சொல்கிறாங்க, எட்டாயிரரூவா சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. ட்ரைனிங் ஃபீல்ட்லேயே பன்னெண்டாயிரரூவா சம்பளம், சாப்பாடு ரூம் எல்லாமே ஃப்ரீயாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெண் பணியாளர்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லான உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஏரியாவில் அந்த வீடியோ பார்க்குற எந்த ஒரு பெண்மணியாக இருந்தாலும் சரி, உங்களால் ஒரு பத்து பெண்மணிகள் வந்து வேலைக்கு நல்லா இருக்கட்டும், அந்த ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்கள் ஒரு பெண்மணியாக இருந்தால், வே வீடியோ பார்க்குற பெண்மணியாக இருந்தால் உங்களால் ஒரு பத்து பேருக்கு வந்து இந்த வீடியோவை தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். ஒரு பத்து பெண்கள் நல்லா இருக்கட்டும் உங்களால், சரிங்களா? நல்ல ஒரு வேலைவாய்ப்பு, தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்பெனியில் வந்து இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாமே கம்பெனிலே கட்டிடுறாங்க. வாங்குகிற சம்பளம் அப்படியே உங்கள் கைக்கு வந்துடும். வரும்போது நீங்கள் என்னென்ன ஆவணம் எடுத்து வரணும் அப்படின்னா ஆதார் கார்டு கண்டிப்பாக இருக்கணுங்க. ஆதார் கார்டு இல்லாமல் தயவுசெய்து யாரும் வர வேண்டாம், கேட்கவும் வேண்டாம், ஃபோன் அடிக்கவும் வேண்டாம். ஆதார் கார்டு கண்டிப்பாக இருக்கணும். பதினெட்டு வயசு நிரம்பி இருக்கணும். பதினெட்டு வயசு கம்மியாக இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்க, பதினாறு வயசு பதினேழு வயசு யாராவது இருக்கீங்க அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து வேறு ஒரு கம்பெனியில் வந்து என்னென்னா ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி ஒரு கம்பெனி இருக்குது, அதுக்கு நம்ம ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். அங்கே வந்து என்னென்னா உங்களுக்கு tailor training, beautician training, computer system training, அடுத்தது வந்து ஸ்போர்ட்ஸ் ட்ரைனிங்கு, இந்த மாதிரி குக்கிங் ட்ரைனிங்கு, இந்த மாதிரி நிறைய ட்ரைனிங்லாம் இருக்குது. அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். பதினாறு வயசு பதினேழு வயசு பிள்ளைங்க யாராவது இருந்தாங்க, படிக்க போகல, வீட்டில் தான் இருக்காங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற இடம் இருக்குது. அதில் உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறோம். ஃப்ரீயாக தான் ஜாயின் பண்ணி விட்றோம். அந்த மாதிரி இருக்கவங்க பண்ணிக்கோங்க. பதினெட்டு வயசு நிரம்பியவங்க கண்டிப்பாக வந்து இந்த வேலைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரையும் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அதிகபட்சம் நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க கூட கால் பண்ணிக்கலாம். நாற்பது வயசுக்கு மேலே நம்ம ஆள் எடுக்கிறதே இல்லை. அதேமாதிரி வேலைக்கு வர்றவங்க வந்து என்னை மீட் பண்ணிவிட்டு நான் என்னை மீட் பண்ணிவிட்டு தான் கம்பெனிக்கு போகணும். மீட் பண்ணாமல் தயவுசெய்து போயிடாதீங்க. நான் க எல்லாருக்குமே நம்ம டைரெக்டாகவே கம்பெனி அட்ரஸ் எல்லாமே கொடுத்து டைரெக்டாகவே நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதில் எந்த ஒரு சார்ஜஸும் உங்கள்கிட்ட நான் வாங்குறதே கிடையாது. ஃப்ரீ ரெக்யூர்மெண்ட்டு தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர்கிட்ட போய் பணம் கட்டி தயவுசெய்து ஏமாந்துடாதீங்க. படித்தவங்க நிறைய பேர் வந்து வேலை வேணும், ரெக்யூர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் சர்ச் பண்ணுறீங்க, யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணுறீங்க, அவங்களுக்கு வந்து பணம் கட்ட சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து யாருக்குமே தயவுசெய்து பணம் கட்டாதீங்க. நம்ம Kathirabarna YouTube channel மூலியமாக படித்தவங்க படிக்காதவங்க அனைவருக்குமே வந்து ஃப்ரீயாகவே வேலை வாய்ப்பு பண்ணி கொடுக்குறோம். இந்த ஒரு இலவச வேலை வாய்ப்பை தயவுசெய்து பயன்படுத்திக்கங்க. யாருக்குமே பணம் கே கொடுக்காதீங்க, சரிங்களா? நீங்கள் கஷ்டத்துக்கு வேலைக்கு வர்றீங்க, நம்ம கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம வேலை வாங்கி கொடுக்குறோம். நம்ம ஒரு Kathirabarna YouTube channel வந்து ஒரு சோசியல் நெட்வொர்க் மீடியா தான். இது வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு சார்ஜும் வாங்காமல் உங்களுக்கு வேலை வாய்ப்பு பண்ணி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை யூஸ் பண்ணிக்கோங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பின்னிங் மில்லுக்கு ஆள் எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த ஸ்பின்னிங் மில்லில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து ஃப்ரீயாகவே எல்லா ட்ரைனிங் பண்ணி கொடுக்குறாங்க. டெய்லி ஒரு ஷிஃப்ட்டு வேலை தாங்க. அந்த ஒரு ஷிஃப்ட்டு வேலைக்கு வந்து உங்களுக்கு மாதம் பார்த்தீங்கன்னா மாதம் பன்னெண்டாயிரரூவா சம்பளம். மாதம் பன்னெண்டாயிரரூவா சம்பளம், சாப்பாடு, ரூமு, இஎஸ்ஐ, பிஎஃப் எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. உங்கள் ஏரியாவில் நீங்கள் சார் நாங்கள் ஒரு அஞ்சு பேர் பிள்ளைங்க இருக்கோம், இல்லை ஒரு பத்து பிள்ளைங்க இருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்களே கார் எடுத்துகிட்டு வந்து உங்களை கூட்டிகிட்டு வந்துக்கிறோம், சரிங்களா? நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டாம், கம்பெனி எங்கே இருக்குன்னு கேட்க வேண்டாம். நீங்களே உங்கள் பேரண்ட்ஸ் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் வரலாம். அவங்க கூடயே நீங்கள் கார்லேயே வந்துட்டு கம்பெனி எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், கம்பெனி பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களை விட்டு போகலாம். இல்லைங்க சார் எங்கள் ஊரில் நாலு பேர் இல்லை அஞ்சு பேர் இல்லை, என் பொண்ணு ஒரு ஆள் தான் இருக்காங்க அப்படின்னா நீங்களே உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு நேராக நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலே டிஸ்பிளேல நம்ம நம்பர் இருக்குது, நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்களே கொண்டாந்து உங்கள் பொண்ணை சேஃப்டியாக விட்டுட்டு இடம்லாம் நல்லா சேஃப்டியாக இருக்கா என்ன ஏதுன்னு ஃபுல்லாகவே பார்த்துட்டு நீங்கள் நம்பிக்கையாக விட்டுட்டு போகலாம். கண்டிப்பாக ஸ்பின்னிங் மில்லுக்கு வேலை தெரியும், வேலைக்கு வரணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை பார்த்து தயவுசெய்து வாங்க. உங்கள் ஏரியாவில் யாராவது பிள்ளைங்க கஷ்டப்படுற ஃபேமிலியாக இருக்கிறவங்க, சரிங்களா, வேலைக்கு போனால் தான் சாப்பாடு, அவங்க வீட்டில் அவங்க அப்பா மட்டும் தான் வேலைக்கு போகிறாரு. சரி இந்த பொண்ணு மேரேஜ் கட்டி கொடுக்குற வரையும் இந்த பொண்ணு வெளியில் இருந்தால் வீட்டுக்கு ஏதோ ஒரு ஒரு விதத்தில் வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ வந்து தயவுசெய்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுமாதிரி வேலை ஒரு ஷிஃப்ட்டு கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து டைலர் ட்ரைனிங்கு, பியூட்டிஷியன் ட்ரைனிங்கு, இந்த மாதிரி வந்து cooking training, computer class training, அடுத்தது அவங்க வந்து மேலே படிக்கிறதுக்கு டிகிரி படிக்கணுமா, அந்த மாதிரி டிகிரி படிக்கிறதுக்கான உள்ள சப்போர்ட்டு ஃப்ரீயாக டீச்சர்ஸ்லாம் இருக்காங்க. டீச்சிங் பண்ணுறதுக்கு அவங்க வந்து டீச்சிங் பண்ணி கொடுப்பாங்க. கரஸில் படிக்கிறவங்க, இப்போ காலேஜ் போயிட்டுருக்கவங்க, கரஸில் படிக்கிறவங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான பார்ட் டைம் ஜாப் மாதிரிங்க. ஒரு ஷிஃப்ட்டு வேலை பார்த்துட்டு காலை எட்டு மணிக்கு போகிறாங்களா, நாலு மணிக்கு வந்துடுறாங்களா, வந்துட்டு சார் நான் காலேஜ் போயிட்டுருக்கேன், அதாவது வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு கரஸில் படிக்கணும், வேலை பார்த்துக்கிட்டே படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தயவு செய்து இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. பார்ட் டைம் ஜாப் மாதிரி தான் உங்களுக்கு. எட்டு மணி நேரம் வேலையை பார்த்துட்டு நாலு மணிலேருந்து நீங்கள் அடுத்தது நாலு டு எட்டு மணி வரையிலும் நீங்கள் வந்து உட்காந்து படிக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கலாம். அதுக்கு எந்த ஒரு சார்ஜஸ் கிடையாதுங்க. உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. சண்டே கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பாடோடு கொடுக்குறாங்க. ஒரு வாரம் சிக்கனு, ஒரு வாரம் ஃபிஷ், அந்த மாதிரி சாப்பாடு கொடுக்குறாங்க. உங்கள் வீட்டு முறை சாப்பாடு மாதிரி தான் இருக்கும். வந்து நீங்கள் பேரண்ட்ஸ் வந்து பாருங்கள், இடம், அவங்க தங்கியிருக்க இடம், அண்டு ஹாஸ்டல், கேன்டீனு, சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே நீங்கள் இருந்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் குழந்தைய நம்பிக்கையை விட்டுட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.